அல்லாஹுடைய பாதையில் தனக்கு மிஞ்சியதை போக கொடுப்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கின்றான்? உங்களுக்கு போக அல்லாஹுடைய தீனுக்காக, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக செலவழியுங்கள். எமக்கு எப்படி எம்முடைய தேவைகள் முடிந்து விட்டால் அதை எடுத்து பேங்கில் வைத்து பூட்டி விடுவோம் நம்முடைய அக்கவுண்டில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை செலவழியுங்கள். உங்களுடைய செல்வம் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் அதை எடுத்து நீங்கள் செலவழித்து விடுங்கள், அல்லாஹுடைய பாதையில் கொடுத்து விடுங்கள். அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தை பன்மடங்காக்குவான். எமக்கு கொடுத்தால் குறைந்துவிடும். எப்படி ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்தால் அதை சிறந்த முறையில் உனக்கு திருப்பி தருவார் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறாயோ, உன் ரப்பின் மீது நம்பிக்கை கொள், அதை பன்மடங்காக்கி அல்லாஹ் உனக்கு கொடுப்பான். உன்னுடைய செல்வத்தில் அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்படுத்துவான், உன்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான், உன்னுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான் என்று அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்களே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்து.